ஏண்டி முத்தம்மா
மறக்க முடியுமா இந்த பாடலை? நான் நினைத்தாலும் மறக்க முடியாது. இந்த பாடலை பாடியது ஒரு இசையமைப்பாளர், மற்றொரு இசையமைப்பாளரின் இசையில். திரைப்படம் 6 புஷ்பங்கள். இசையமைத்தது MS Viswanathan. பாடலை பாடும் அந்த மற்றொரு இசையமைப்பாளர் யார்?
முத்தம்மா ஏது புன்னகை,
இந்த குரல் மிக பிரசித்தம். ஆனால் ஏனோ தெரியவில்லை, ஒரு மிகப்பெரிய பாடகராக இவர் வர முடியவில்லை. இருந்தாலும் மிகப்பெரிய இசையமைப்பாளராக வலம் வந்தார்.
என்னென்ன எண்ணங்கள் உள்ளத்தில் பின்
1950-ல் சீர்காழியில் இவர் பிறந்ததாக கூறப்படுகிறது. சினிமா ஆசை வந்து சென்னைக்கு கிளம்பினார். நடிப்புத்தான் இவருக்கு முதற்கண் ஆசை. ஆனாலும் இசை உலகம்தான் இவரை வரவேற்றிருக்கிறது. இசை அமைப்பாளர் தேவாவுடன் இணைந்து நிறைய மேடை கச்சேரிகள் செய்திருக்கின்றார். அதில் காட்டிய இவரது உழைப்பு அனுபவமே இவரை இசையமைப்பாளராக ஆக்கியது.
வெட்கத்தினால் அதை மறைத்தாயோ.
அவர் இசையமைத்த சில பாடல்களை நாம் கேட்போம் நேயர்களே.
மாம்பூவே சிறுமைனாவே ரவிவர்மன் எழுதாத கலையோ.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும். மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு.
நீல குயில்கள் ரெண்டு மாலை பொழுதில் இன்று.
1980-90களில் ஒரு கலக்கு கலக்கிய இந்த திரைப்பட பாடல்களை எல்லாம் இசையமைத்தது வேறு யாரும் அல்ல நேயர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு எக்கனாமிக் இசையமைப்பாளர் திரு சந்திரபோஸ் அவர்கள் தான். இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை பற்றிய முழு விவரங்கள் நமக்கு கிடைக்கப்பெறாவிட்டாலும் நாம் விசாரித்த வகையில் நாம் அறிந்து கொண்டது, அவர் பிறந்தது சீர்காழியில் என கூறப்படுகிறது. வசீகரமான தோற்றமுடையவர் சந்திரபோஸ். ஆகவே சினிமாவில் நடிப்பதற்கு ஆசைப்பட்டிருக்கின்றார். முதன் முதலில் அவர் சென்னைக்கு வந்தது 1975 தானா. சந்திரபோஸ் அவர்கள் 1950 ஜூலை மாதம் 11ஆம் தேதி பிறக்கின்றார். பள்ளி இறுதி வகுப்பு வரை படித்திருக்கின்றார். அதன் பிறகு அவருக்கு கலைகளின் மீது ஆர்வம் பிறக்கின்றது. RS Manohar நடத்தி வந்த நாடக குழுவில் சேர்ந்து நாடகத்தில் பங்கு கொள்கின்றார். பல நாடகங்களில் நடிக்கவும் செய்திருக்கின்றார் சந்திரபோஸ். இவருக்கு பாடும் திறன் இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்தது RS Manohar தான் என்று கூறுகிறார்கள். நடிக்கவும் செய், அதேபோல் இசையும் கற்றுக்கொள் என்று அறிவுரை கூறியிருக்கின்றார் RS Manohar. ஆனாலும் நடிப்பின் மீதே கவனம் செலுத்தியிருக்கின்றார்.
சந்திரபோஸ். நாடகங்களில் பாடல்கள் பாடும் வாய்ப்பு அதிகம் கிட்டுகிறது இவருக்கு. குரலும் இனிமையாக இருந்திருக்கின்றது. இயற்கையிலேயே இவருக்கு இசைஞானம் இருந்திருப்பதால் மேடை கச்சேரிகள் வைத்து நடத்துவதற்கும் முயன்றிருக்கின்றார். நடிப்பதற்கு வாய்ப்பு கேட்பதை விட்டுவிட்டு 75களில் இசையமைப்பதற்கும் பாடுவதற்கும் வாய்ப்பு தேடி புரொடக்ஷன் கம்பெனிகளுக்கு சென்று அலைந்திருக்கின்றார். இவரைப் போலவே பிரபல இசையமைப்பாளர் தேவா அவர்களும் வாய்ப்பு தேடி இவருடன் வந்திருக்கின்றார். இருவரும் சேர்ந்து ஒரு இசைக்குழு ஆரம்பிக்கின்றார்கள். அந்த மியூசிக் ட்ரூப்பிற்கு போஸ் தேவா என்று தலைப்பிட்டிருக்கின்றார்கள். அத்துடன் அவர்கள் நிற்கவில்லை, நிறைய பக்தி பாடல்களுக்கு இசையமைக்கின்றார்கள். இருவரும் சேர்ந்து இசையமைத்த பக்தி பாடல்கள் இன்றும் கூட ஒலிக்கச் செய்கின்றன.
நீலக்குயில்கள் ரெண்டு.
சந்திரபோஸ் மற்றும் தேவா ஆகியோருக்கு பிற்காலத்தில் கிடைக்கப்பட்ட வெற்றி சும்மா வந்துவிடவில்லை. நிறைய ஆல்பங்கள் தயாரிக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் தனித்தனியாகவும் ஆல்பங்கள் தயாரிக்கின்றார்கள். இவர்களுடைய ஆல்பங்கள் பிரபல தயாரிப்பாளர்களின் காதுகளில் எட்டுகிறது. அப்படி ஒரு தயாரிப்பாளரின் காதில் எட்டிய பிறகுதான் சந்திரபோஸுக்கு அழைப்பு வருகின்றது. 1977 தான் மதுரை கீதம் என்கின்ற திரைப்படத்திற்கு இசை அமைக்கும் வாய்ப்பு சந்திரபோஸ் அவர்களுக்கு கிட்டுகிறது. பாடல்கள் மிகப்பெரிய அளவில் புகழ் பெறவில்லை என்றாலும் ஒரு சாந்தமான இசையமைப்பாளர் என்கின்ற பெயரை பெறுகின்றார் சந்திரபோஸ். பின்னணி இசை மிக சிறப்பாக இருந்ததாகவும் கூறுகிறார்கள்.
மாலை பொழுதில் இன்று
1977 இசையமைக்க வந்த சந்திரபோஸ் தொடர்ந்து 350 படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. மிகச் சிறப்பான பாடல்கள் நிறைய நிறைய படங்களில் அம்மாதிரியான பாடல்கள் உண்டு. இப்பொழுது நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் பாடல் கூட விடுதலை என்கின்ற படத்தில் இசையமைத்த பாடல் இது. விஷ்ணுவர்த்தன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம் அது. இந்த பாடல் மிகப்பெரிய புகழை தேடித்தந்தது சந்திரபோஸிற்கு என்று ஒரு முக்கியமான செய்தி.
திரியும் தாவி திரியும் ஆயிரம் ஆசைகள் கொண்டு,
இந்த பாடலின் பிரதானமான பாடகர் SP Balasubramaniam தான் என்றாலும் கூட இந்த தொகையரா பாடலை பாடியது சந்திரபோஸ் தான். அதனால் தான் இந்த பாடலை நான் பதிவிட்டிருக்கின்றேன் என்பதை நேயர்கள் தயவு கூர்ந்து அறியவும்.
ஆயிரம் ஆசைகள் கொண்டு.
1977-ல் வெளியான மதுர கீதம் என்கின்ற திரைப்படம் தான் சந்திரபோஸுக்கு முதல் படம் என்று கூறினோம். அந்த படத்தில் அவர் முதல் முதலாக கம்போஸ் செய்த மெட்டு, அந்த டியூனை கேட்போம் நேயர்களே.
வாருங்கள் ஆசைகளே வாசலில் மாலையிடு.
இந்த அழகிய மெட்டுக்கு சொந்தக்காரர் சந்திரபோஸ் தான் என்றாலும் கோவர்தனம் அவர்கள் தான் இசையை ஒழுங்குபடுத்தினார் என்று கூறப்படுகிறது. கோவர்தனம் தான் இணை இசை அமைப்பாளர் இந்த திரைப்படத்தில். பொதுவாகவே புதிதாக வரும் இசை அமைப்பாளர்களுக்கு உதவிகரமாக இருப்பது கோவர்தனம், சுதர்சன் போன்றவர்கள்.
வாருங்கள் ஆசைகளே வாசலில் மாலையிடு.
ஆக டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள் தான் சந்திரபோஸ் அவர்களின் முதல் பாடலை பாடினார் என்பது ஒரு சிறப்பு செய்தி. பி. சுசீலா, பாலசுப்ரமணியம் போன்றவர்களும் பாடியிருக்கின்றார்கள் மற்ற பாடல்களை இந்த திரைப்படத்தில். கம்போசிங் திறமை உங்களுக்கு மிக நன்றாக உள்ளது. அதுபோல பின்னணி இசையும் கூட சற்று கூறினால் நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். அதனால் நீங்கள் இசை கற்றுக்கொண்டு மேற்கொண்டு இசைத்துறையில் நீங்கள் ஜொலிக்கலாம் என்று கூறினாராம் கோவர்தனம் சந்திரபோஸிடம்.
பாடுங்கள் தேவர்களே பாவலன் பாட்டுரைக்க.
அது சரி, இந்த பாடலை நான் கேட்டதே இல்லையே என்று நீங்கள் ஒருவேளை கூறினால், நீங்கள் இலங்கை ஒளிபரப்பு கூட்டு ஸ்தாபனம் தமிழ்ச்சேவை இரண்டை நீங்கள் கேட்கவில்லை என்று அர்த்தம்.
பாடுங்கள் தேவர்களே பாவலன் பாட்டுரைக்க.
இந்த திரைப்படத்தை ராம் மோகன் ராவ் என்பவர் தான் தயாரித்திருப்பார். நிறைய படங்களை அப்பொழுது தயாரித்தார். தெலுங்குக்காரர் அவர். வி.சி. குகநாதன் அவருக்கு ஒரு இணை. புது முகங்களை அறிமுகப்படுத்துவதில் இருவரும் ஆர்வம் காட்டுவார்கள். இருவரும் சேர்ந்து தமிழிலும் தெலுங்கிலும் நிறைய படம் எடுப்பார்கள். டப்பிங் செய்ய மாட்டார்கள். ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ரீமேக் செய்வார்கள்.
வாருங்கள் ஆசைகளே வாசலில் மாலையிடு.
இந்த திரைப்படத்தை பற்றி நிறைய விவரங்கள் கூறி நடிகர்களை பற்றி கூறாமல் போனால் அது தவறு. விஜயகுமார் தான் ஹீரோ. மேஜர் சுந்தரராஜன் நடித்திருப்பார். சுருளிராஜனுடைய நடிப்பு மிக பிரமாதமாக இருக்கும். ஒரு ஞாபக மறதிக்காரர். அதுபோல ஸ்ரீபிரியா. ஸ்ரீபிரியாவின் நடிப்பு சொல்லி மாளாது இந்த திரைப்படத்தில். நேயர்களின் நினைவுக்கு நாம் பிரபல இசை அமைப்பாளர் 1950-ல் பிறந்து 2010-ல் மறைந்து போன இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை பற்றித்தான் நாம் இங்கு கண்டு வருகின்றோம். அவர் இசையமைத்த பாடல்களையும் அவரை பற்றிய குறிப்புகளையும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மதுர கீதம் திரைப்படத்தை தொடர்ந்து அவருக்கு கிடைத்த அடுத்த படத்தின் வாய்ப்பு எதுவென்றால் மாங்குடி மைனர். ஒரு அசத்திய படம். விஜயகுமார், ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா ஆகியோர் நடித்த படம். வி.சி. குகநாதன் தான் டைரக்ஷன் இந்த திரைப்படத்திலும்.
ரஜினி பாப்புலராக ஆகுவதற்கு முதல் கட்டத்தில் அடியெடுத்து வைத்த படங்கள் இவையெல்லாம். தனக்கென்று ஒரு ஸ்டைல் உள்ளது என்று ரஜினிகாந்த் ஆடியன்ஸுக்கு காட்டிய திரைப்படம் இது மாங்குடி மைனர். 1978 வெளிவருகிறது இந்த திரைப்படம். மிக அற்புதமாக இசையமைத்திருப்பார் இந்த திரைப்படத்தில் சந்திரபோஸ். சந்திரபோஸ் ஏக காலத்திலேயே 78 வந்து ஒரு தனி இசையமைப்பாளராக இருந்தார் என்பதெல்லாம் நிறைய பேர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை.
உன்னிடம் சொல்வேன், உண்மையை சொல்வேன், என்னிடத்திலே வஞ்சம் இல்லை.
விஜயகுமார் தான் ஹீரோ இந்த திரைப்படத்தில், அதுபோல ஸ்ரீவித்யா. இருப்பினும் ரஜினிகாந்தனுடைய வருகை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த ஸ்டைலான நடிப்பு, அதாவது ரஜினிகாந்தின் நடிப்பு வெளிப்பட்ட பொழுது மற்ற நடிகர்களினுடைய நடிப்பு மற்ற அவையெல்லாம் சற்று ஒரு பழைய ஸ்டைலாக கருதப்பட்டது. இந்த பாடல் டி.எம். சௌந்தரராஜன் பாடிய பாடல். சௌந்தரராஜனுடன் இணைந்து பாடியது எஸ். ஜானகி.
அன்பிருப்பதால் வந்திருக்கலாம், நீயும் நானும் இன்று கை குலுக்கலாம்.
ரஜினிகாந்தனுடைய நடிப்பு மற்றும் வருகை மற்ற நடிகர்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதற்கு காரணம், இந்த காட்சியில் விஜயகுமாரனுடைய நடிப்பை பாருங்கள், சற்று ஒரு எம்ஜிஆரை இமிட்டேட் செய்வது போல இருக்கும். ஆனால் ரஜினிகாந்த் தனக்கென்று ஒரு பாணியை அறிமுகப்படுத்தினார். அதுவும் ஒரு காரணம் ரஜினிகாந்த் மிகப்பெரிய நடிகராக இன்றைய தேதியில் உருவானதற்கு என்கின்றார்கள்.
உன்னிடம் சொல்வேன், உண்மையை சொல்வேன், என்னிடத்திலே வஞ்சமில்லை.
மாங்குடி மைனர் என்கின்ற படத்தில் ஒரு பாடல் தானா, வேறு எதுவும் பாடல் இல்லையா என்று கேட்கிறார். 4 பாடல்கள். அந்த 4 பாடல்களில் இன்னும் சொல்லப்படும் 5 பாடல்கள் அந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் இல்லை. 4 பாடல்களில் 3 பாடல்கள் படு ஹிட்டானது. 78களில் அனைத்து இடங்களும் கிராமபோன்களை ஒலித்த பாடல் இது. வானொலி நிலையங்களும் அடிக்கடி ஒளிபரப்பின, குறிப்பாக இலங்கை வானொலி அடிக்கடி இந்த பாடலை ஒளிபரப்பியது. இந்த பாடலை பாடியது வாணி ஜெயராம் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? அத்தனை இனிமையான ஒரு குரல், அனுபவித்து பாடியிருப்பார். அத்தனை அருமையான மெட்டு.
கண்ணன் அங்கே, ராதை இங்கே, அன்பே வா.
இந்த பாடல் அந்த காலத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற பாடலாக கருதப்பட்டது. மான்லின், சித்தார் போன்ற கம்பி கருவிகள் அதிகம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் இந்த பாடலில். அக்காலகட்டங்களில் நீங்கள் எங்கு பார்த்தாலும் இந்த பாடல் ஒலிக்கும். அந்த காலத்து இளைஞர்கள் நன்கு அறிவார்கள் இந்த செய்தியை.
உனக்காகவே தந்த உள்ளம் எங்கே?
மாங்குடி மைனர் என்கின்ற இதே திரைப்படத்தில் மிக புகழ்பெற்ற ஒரு பாடல் ஒன்று. அந்த பாடலை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். பாடலை கேட்டவுடன் சொல்வீர்கள், ஆஹா, இந்த பாடல் இந்த திரைப்படத்தில் தானா என்பீர்கள். திரைப்படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் வி.சி. குகநாதன் ஆகியோர் எம்ஜிஆரின் பக்தர்கள். ஆகையால் எம்ஜிஆர் பதவிக்கு வந்த பிறகு எம்ஜிஆரை போற்றி எழுதப்பட்ட ஒரு பாடல் இது.
நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடிருக்கு.
இந்த பாடலை நாம் கேட்காமல் இருந்திருக்க மாட்டோம். கேட்கும் பொழுது ஏதோ ஒரு கட்சி பிரச்சார பாடல், அதிமுகவினுடைய கட்சி பிரச்சார பாடல் என்றுதான் நினைத்திருந்திருப்போம். ஆனால் இது மாங்குடி மைனர் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். அந்த பாடலுக்கு இசையமைத்தது சாட்சாத் இந்த வீடியோவின் நாயகர் சந்திரபோஸ் அவர்கள் தான்.
அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடிருக்கு.
பாடல் இந்த திரைப்படத்தில் ஒரு இடைச்செருகல் செய்தது போல் இருக்கும். இருந்தாலும் திரைக்கதையின் வடிவம் அதை காட்டிக் கொடுக்காது. மிக அற்புதமாக திரைக்கதை எழுதியிருப்பார் வி.சி. குகநாதன்.
ஏழை எளியவர்க்கு காலம் கனிந்திருக்கு, நீதிக்கும் நேர்மைக்கும் இப்போ மதிப்பிருக்கு.
இந்த மெட்டு ஏற்கனவே வெளிவந்த மெட்டு, அதை வடிவங்களை மட்டும்தான் சந்திரபோஸ் மாற்றினார் என்றொரு செய்தியும் உண்டு. ஆனால் சந்திரபோஸ் தரப்பில் கூறுவது என்னவென்றால், முழுக்க முழுக்க இது சந்திரபோஸ் அவர்களின் மெட்டு என்றே கூறப்படுகிறது. கவிஞர் வாலித்தான் இந்த பாடலை எழுதினார் என்று அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் கூறின. ஏன் அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் என்று கூற வேண்டும் என்றால், முத்துலிங்கம் இந்த பாடலுக்கு சில வரிகளை சொன்னார் என்றும் செய்தி உண்டு.
அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடிருக்கு.
இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள் 350க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்று சொன்னோம். அவர் இசையமைத்த சில முக்கியமான படங்களில் சில முக்கியமான பாடல்களை மட்டும் நாம் இங்கு காணப்போகின்றோம். அடுத்து அவர் இசையமைத்து பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் கேட்ட பாடல் எது தெரியுமா? சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்து நம் அனைவரையும் கிறங்கடித்த பாடல் அது, கிறங்க வைத்த பாடல். ஐயப்ப பக்தர்கள் எவரும் இதை முணுமுணுக்காத நாளே இல்லை என்று சொல்லலாம்.
பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம்.
திரைப்படத்தில் கே.ஜே. ஜேசுதாஸ் அவர்கள் நடித்திருப்பார்கள். திரைப்படம் சரணம் ஐயப்பா.
சபரியில் ஐயனை நீ காணலாம்.
சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த இந்த பாடல் தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளத்தில் மிகவும் புகழ்பெற்ற பாடலாக அமைந்து போனது இந்த பாடல். காரணம், அந்த ராகம் சிந்து பைரவி ராகத்தில் மிக அற்புதமாக வடிவமைத்திருப்பார் இந்த மெட்டை.
ஐயப்பா சுவாமி ஐயப்பா,
பக்தி வராதவர்களுக்கும் ஐயப்பன்பால் பக்தி வந்துவிடும் என்பாராம் எம்.என். நம்பியார் இந்த பாடலை கேட்கும் பொழுது.
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
இந்த பாடலில் ஒரு இடத்தை மிகவும் மேன்மையாக சொல்வார்கள், சரணம். அந்த சரணத்தை எடுக்கும் இடம் மிக அற்புதமாக இருக்கும். அதுவும் ஜேசுதாஸ் அந்த சரணத்தை பாட அது ஆரம்பிக்கும் பொழுது அத்தனை ஒரு உயிர் நாடி அனைத்தையும் ஒரு இறுக பிடிப்பது போல் இருக்கும்.
அவனை நாடு அவன் புகழ் பாடு.
அந்த இடம்தான் ஒரு மேஜிக் செய்திருப்பார்கள் இசையமைப்பாளர் சந்திரபோஸும் பாடகர் KJ Yesudas அவர்களும்.
உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன்.
சரணம் ஐயப்பா என்கின்ற இதே திரைப்படத்தில் கமல்ஹாசனும் ஒரு பாடலை பாடியிருப்பார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அது எந்த பாடல்? கமல்ஹாசன் பாடிய பாடல்
அண்ணா வாடா, அட தம்பி வாடா, அண்ணா வாடா தம்பி வாடா சொன்னா கேளுடா.
சரணம் ஐயப்பா என்கின்ற படத்தில் ஒரு சிறையில் இருப்பது போல ஒரு காட்சி, சிறை கைதிகள் பாடுவது போல அமைத்திருப்பார்கள் இந்த காட்சி அமைப்பு. கமல்ஹாசன் பாடினார் என்பதற்காக இந்த பாடல் ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டது அப்பொழுது.
மாமா வாடா, என் மச்சான் வாடா, மாமா வாடா மச்சான் வாடா எண்ணி பாருடா.
தசரதன் என்பவர் தான் இந்த படத்தை இயக்கியிருப்பார். அவர்தான் கமல்ஹாசனுக்கு ஒரு பாடல் தந்தால் நன்றாக இருக்கும் அந்த சிறை சம்பந்தப்பட்ட காட்சியில் என்று சிபாரிசு செய்ததாக கேள்வி.
நினைச்சு பார்க்கணும், மனசு திருந்தணும், ஊரு மெச்சவே உழைச்சு வாழணும்.
ஸ்ரீலங்கா பப்பிசை பாடல்கள் போல இருக்கும் இந்த பாடல். இந்த பாடல் அமைக்கப்பட்ட விதமும் அப்படித்தான். டியூன் பாடலை எழுதியது மாரி என்கின்ற ஒரு பாடலாசிரியர் தான் இந்த பாடலை எழுதினார் என்று கூறப்படுகிறது.
நினைச்சு பார்க்கணும், மனசு திருந்தணும், ஊரு மெச்சவே உழைச்சு வாழணும்.
நேயர்களே, நாம் சந்திரபோஸ் அவர்களை இசையமைத்த பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் தான் கண்டு வருகின்றோம். அடுத்து அவர் இசையமைத்த திரைப்படம் மற்றும் பாடல் என்னவென்று பார்ப்போம். குரு ஏவிஎம்மின் திரைப்படம் 1987 தமிழும் தெலுங்கிலும் ஒரே நேரத்தில் தயாரிக்கப்பட்ட படம் இது. சந்திரபோஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்த ஒரு படம் இது. BC Guganathan இயக்கிய படம். வி ராஜா என்பவர் தான் தயாரித்திருப்பார். அதுபோல ராஜா நாயுடு என்பவர் தான் தெலுங்கிலும் தயாரித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தையும் வைரமுத்து தான் எழுதியதாக கூறப்படுகிறது. ஒரு சில படங்களில் தான் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகும். அதுபோல சங்கர் குரு என்கின்ற இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே சூப்பர் டூப்பர். SP சைலஜாவும் மலேசியா வாசுதேவனும் இணைந்து பாடியிருப்பார்கள் இந்த பாடலை. இதில் ஒரு சிறப்பு செய்தி என்னவென்றால், இருவரும் சேர்ந்து பாடிய 90% பாடல்கள் ஹிட்டாகி இருக்கின்றன என்பது ஒரு கணக்கு. வாய்ஸ் காம்பினேஷன் இருவருக்கும் மிக அற்புதமாக இருக்குமாம். அதுபோல்தான் இந்த பாடலும்.
களவு செய்ய கண்ணம் வச்சான்.
அதுபோல ஷைலஜாவும் ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார், மலேசியா அண்ணாவுடன் நான் பாடிய பாடல்கள் மிக பிரமாதமாக வந்திருக்கின்றன. என் அண்ணாவுடனும் பாடிய பாடல் நன்றாகத்தான் இருந்தன. இருந்தாலும் மலேசியாவுடன் பாடிய பாடல் மிக அற்புதமாக அமைந்து போயின என்று கூறியிருக்கின்றார்.
கன்னம் வைக்க வந்த மச்சான், கன்னத்துல கன்னம் மச்சான்.
சங்கர் குரு என்கின்ற இதே திரைப்படத்தில் மலேசியா வாசுதேவன் மற்றொரு பாடலை மிக பிரமாதமாக பாடியிருப்பார். எனக்கு மிகவும் பிடித்த பாடல், உங்களுக்கும் அது பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சூப்பர் ஹிட் சாங் அது. சந்திரபோஸ் மிக அற்புதமாக மெட்டமைத்திருப்பார் அந்த பாடலை. சித்ராவும் மலேசிய வாசுதேவனும் பாடி அசத்திய பாடல் இது. மிக அற்புதமான மெட்டமைத்திருப்பார் சந்திரபோஸ் என்று சொன்னேன். பாடலை எழுதிய வைரமுத்து சந்திரபோஸ் அவர்களுடன் மிகவும் ஒத்து போவாராம். நான் எப்படி கவிதைகள் எழுதி கொடுத்தாலும் சந்தங்கள் இடிபட்டாலும் கூட அந்த சந்தங்களையும் சரி செய்வார் சந்திரபோஸ் என்று கூறியிருக்கின்றார் வைரமுத்து. காரணம், இந்த பாடலுக்கு மெட்டமைக்கும் பொழுது தத்தகரம் சொல்லும் பொழுது சில சந்தங்கள் இடிபட்டனவாம். அதை சந்திரபோஸ் தன்னுடைய மெட்டில் மாற்றிக்கொண்டாராம், தானாக மாற்றிக்கொண்டாராம் அதை.
கும்பகோணமே இந்த குமரி சொன்னதே, அடி ராமம் விட்டதே, இந்த மாமனுக்கெங்கே?
சந்திரபோஸ் அவர்கள் மேடையில் கூறியது ஒன்று எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு பாடல் நன்றாக அமைவதற்கு மெட்டு மட்டுமே காரணம் என்றால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மெட்டுத்தான் அதனுடைய அடிப்படை என்றாலும் கூட இசைக்கருவிகளின் லாவகங்கள், பாடல் வரிகள், பாடல் இடம்பெறும் அந்த காட்சி அமைப்பு, பிக்சரைசேஷன் அத்தனையும் சிறப்பாக அமைந்தால் அந்த பாடல் நிச்சயமாக ஹிட்டாகும் என்றார். அதுபோலத்தான் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும்.
ஆனா அவன்னா, ஐத்த மகன் பேரென்னா, ஈனா ஈயண்ணா, இளிச்சவாயம் ஊரென்னா.
எஸ் சித்ரா அவர்கள் தமிழ் திரைத்துறையில் மிகப்பெரிய பெயர் வாங்கியதற்கு முக்கியமான காரணம் அவரது குரலில் ஒளிந்து கிடக்கும் அந்த மென்மை. அது அனைவரையும் கவர்ந்தது. பாடல்களை மிகச் சுத்தமாக பாடுவார் என்று பாராட்டப்பட்டவர். பாராட்டியது யார் என்றால் மெல்லிசை மன்னர் MS Viswanathan.
Sona சோமன்னா, சோதிச்சு பார்த்தா தப்பென்னா, கூனா கூவண்ணா, கும்மி அடிப்போம் குப்பண்ணா.
நடை பைரவி ராகத்தில் அமைந்த ஒரு தெம்மாங்கு மெட்டுத்தான் இது. ஆனால் எத்தனை ஒரு அழகு பாருங்கள் இந்த பாடலை. அத்தனை அற்புதமாக செதுக்கியிருப்பார் சந்திரபோஸ். எனக்கு பிடிக்கும் என்று சொன்னேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக தெரிவிக்கலாம். மலேசிய வாசுதேவன் பாடிய பாடல் என்று சொல்லிவிட்டு அவருடைய போர்ஷனை நாம் கேட்காமல் போனால் அது குறையாகிவிடும். அவருடைய நடையை பாருங்கள்.
எப்படி எப்படி கும்பகோணமே கோணம், அது குமரிக்கெங்கே காண, அடி ராம விட்டதே பாணம், இந்த மாமனுக்குண்டு மானம்.
இதே திரைப்படத்தில் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள் KJ ஜேசுதாஸை வைத்து ஒரு மிக அற்புதமான ஒரு மெலடி கொடுத்திருப்பார். அந்த பாடலை நாம் கேட்காமல் போக முடியுமா என்ன?
ஜேசுதாஸ் அவர்களை பற்றி இளையராஜா, இசைஞானி இளையராஜா மேடையில் ஒரு முறை கூறிய உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன், அல்லது ஞாபகம் மூட்டுவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இளையராஜா கூறியது, நான் சினிமாவிற்கு வந்த புதிதில் எனக்கு ஸ்வரங்கள் சொல்லிக் கொடுத்தது நிறைய பேர் இருந்தாலும், தன்ராஜ் மாஸ்டர், அதுபோல ஜி.கே. வெங்கடேஷ், அதுபோல மிகப்பெரிய ஜாம்பவான்கள் ஒருபுறம் இருந்தாலும் இசை சிற்பிகள் ஜேசுதாஸ் அவர்களிடம் நிறைய கற்றுக்கொண்டேன். சில ஸ்வரங்களை எல்லாம் நான் எப்படி எழுதுவது என்பதை விட அதை எப்படி அமைப்பது என்பதை நிறைய சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னார். அவர் சொன்ன மற்றொரு கூற்று, நான் இசையமைப்பாளராக அதாவது பிரதான இசையமைப்பாளராக மாறின பிறகு நான் என்ன ஸ்வரங்கள் சொல்கின்றேனோ அதைத்தான் அவர் பாடுவார். அவர் மீறி பாடினாலும் கூட இந்த இடத்தில் நீங்கள் சரி செய்து கொள்ளலாமா என்று கேட்டால் உடனே சரி செய்து கொள்வார். அதுதான் அவருடைய பெருந்தன்மை. இவர் மிகப்பெரிய வரப்பிரசாதம், தமிழுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் ஜேசுதாஸ் அவர்கள் என்று இளையராஜா புகழாரம் சூட்டியிருக்கின்றார் என்பதெல்லாம் பழைய செய்தி. இந்த தருணத்தில் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை கூறுகின்றேன்.
சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும்.
சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த பாடல்களை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது எதற்காக இளையராஜாவினுடைய செய்தி என்று நமது நேயர்கள் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் ஜேசுதாஸை இளையராஜா புகழ்ந்ததை சொன்னேன், அவ்வளவுதான். இந்த பாடல் மிக அற்புதமான மெட்டை அமைத்திருப்பார் சந்திரபோஸ் என்று சொன்னேன். இதில் ஒரு இடம் பாருங்கள், மிக அற்புதமாக மிகவும் ஒரு சாதுரியமாக பாடியிருப்பார் அந்த இடத்தில். அந்த எந்த இடம் என்று காண்பிக்கின்றேன் பாருங்கள்.
கைப்பட்டா காஞ்ச கொடி பிஞ்சிவிடும்.
இந்த வரிகளுக்கு பிறகு இந்த அடுத்த இடத்தை பாருங்கள். பட்ட மரம் என்று சொல்வது எவ்வளவு அழகாக சொல்லுவார் ஜேசுதாஸ் என்பதை கவனியுங்கள்.
பட்டமரம் பாலூரும் பாகக்கா தேனூரும்.
ஜேசுதாஸ் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி சும்மா வந்துவிடவில்லை. அவருடைய குரலில் சரஸ்வதி நர்த்தனம் ஆடுகின்றாள் என்று தான் சொல்ல வேண்டும் என்பார்கள் மலையாள இசையமைப்பாளர்கள். ஆக AVM சங்கர் குரு என்கின்ற திரைப்படம் இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய மைல்கல், அவருக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி தந்த ஒரு திரைப்படம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இதே திரைப்படத்தில் சந்திரபோஸ் அவர்கள் அமைத்த மெட்டுக்கள் அனைத்தும் அத்தனை அபூர்வமாக இருக்கும்
ஆடி வீட்டு மைனர் இவருதானுங்க வந்து கேளுங்க.
என்கிற பாடலும் கூட ஒரு சூப்பர் ஹிட் சாங் தான். மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார். மற்றொரு பாடலை பாருங்கள். அப்படி ஒரு அமர்க்களமான ஆரம்பம், தியேட்டரே சற்று எழுந்து நிற்கும் என்பார்கள்.
என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
கேட்காமல் இருந்திருக்கிறோமா? இந்த பாடலை அத்தனை முறை கேட்டிருக்கின்றோம். சந்திரபோஸ் அவர்கள் ஏராளமான ஹிட் சாங்ஸ் கொடுத்திருக்கின்றார் என்கின்ற செய்தியே அவர் மறைந்த பிறகுதான் தெரிந்தது என்பார்கள். ஆமாம், அவர் 2010 ஏதோ ஒரு சீரியல், டிவி சீரியல் நடித்துக் கொண்டிருந்த பொழுது உடல் மெலிந்து வந்து கொண்டிருந்ததாம். அதை கவனித்தவர்கள் அவரிடம் ஒரு வார்னிங் கொடுத்திருக்கின்றார்கள். அவர் அது குறித்து எதுவும் சட்டை செய்யவில்லை. ஒரு கட்டத்தில் 2010 செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி இந்த புவியை விட்டு மறைந்தார் என்ற ஒரு துக்கதர செய்தி அனைவரின் காதிலும் எட்டுகிறது. ஒரு 60 ஆண்டு காலம்தான் வாழ்ந்திருக்கின்றார். அதில் ஒரு 30 அல்லது 35 வருடங்கள் தான் இசைத்துறையில் இருந்து அவர் பணியாற்றியிருக்கின்றார். சந்திரபோஸ் அவர்களுடைய புதல்வர் இசைத்துறையில் இருந்து ஜொலித்து வருகின்றார் என்று கூறப்படுகிறது. நன்றி நேயர்களே, அவருடைய பாடல்கள் நிறைய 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 உள்ளன. நாம் எதை விடுவது எதை எடுப்பது என்ற நிலையில் தான் இருந்தோம். மற்றொரு தருணத்தில் நாம் இரண்டாவது வீடியோவாக சந்திரபோஸ் அவர்களின் ஹிட் சாங்ஸ் என்ற ரீதியில் நாம் தொடரலாம் என்று இருக்கின்றோம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.